வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது, ஒரு ஜாதகத்தில் பலன்களை எப்படி பார்க்கணும், ஒரு ஜாதக கட்டத்தில் என்ன கிரகங்களை முதல்ல எடுக்கணும், எதனுடைய பலன்களை முதல்ல பார்க்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஜாதகம் அப்படின்னு உடனே ராசி கட்டம், இன்னொன்று நவாம்ச கட்டம் இருக்கும். இந்த ரெண்டு கட்டத்தையும் இணைச்சி சில முக்கியமான குறிப்புகளை ஒரு ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. முதல் பக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய நாள், நேரம் இதெல்லாம் எழுதியிருப்பாங்க. இந்த இரண்டு கட்டங்களுக்கு கீழே என்ன எழுதியிருப்பாங்கன்னா, தசா என்ன இருக்குது, பிறப்பு தசா என்ன, இந்த மாதிரி விவரங்களை வந்து எழுதியிருப்பாங்க. இவ்வளோதான் ஜாதகம். இந்த ஜாதக கட்டத்தில் நம்ம எந்த கட்டத்தை முதல்ல பார்க்கணும், எந்த ஸ்தானங்களை வலு இருக்கான்றதை பார்க்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ராசி கட்டத்தை முதல்ல எடுக்கணும். இந்த ராசி கட்டத்தில் தான் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நவாம்சம் தேவைப்படுகின்ற பொழுது நம்ம பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி ராசி கட்டம் மிகவும் முக்கியமான ஒரு கட்டம். இந்த லக்கணம் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதான் முதல்ல கணிக்கணும். ஏன்னா ஜாதகம் என்பது ஒரு ஜாதகருடைய தலையெழுத்து. இந்த ஜாதகத்தை வச்சு பல்வேறு உறவு நிலைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த தலையெழுத்து யாருக்குடையது, இந்த ஜாதகம் யாருக்குடையதோ அவங்கள பற்றி தான் முதல்ல கணிக்கணும். லக்கணம் என்பது ஜாதகரை பற்றிய விஷயங்களை தெரிவிக்கக்கூடிய இடம். லக்கணம் தான் உயிர். இந்த ஜாதகருடைய உயிர் வந்து எது? லக்கணம். யாருக்காக ஜாதகம் பார்க்க வந்திருக்கின்றார்களோ அந்த ஜாதகர் எப்படி இருக்கார் முதல்ல அப்படிங்கிறத நம்ம கணிக்கணும். 12 ஸ்தானங்களில் லக்கணம் தான் பலமாக இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். அதனால் லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த லக்கணத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள், எல்லா கிரகத்திற்கும் 7வது பார்வை உண்டு. ஆனால் சில கிரகங்களுக்கு விசேஷ பார்வை இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே என்னுடைய ஜோதிட வகுப்பில் தந்திருக்கின்றேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது எந்த கிரகங்கள் இந்த லக்கணத்தை பார்வையிடுகின்றன, கிரகங்களுடைய பார்வையை பொறுத்து லக்கணத்தினுடைய நிலை வந்து மாறுபடும். பாவ கிரகங்களுடைய பார்வை வந்து லக்கணத்தின் மீது விழுகின்ற பொழுது சில கெடு பலன்கள் அந்த ஜாதகருக்கு நடக்கலாம். சுப கிரகங்களுடைய பார்வை இருக்கு அப்படின்னா ஜாதகருக்கு கெடு பலன்கள் குறையும், நல்ல விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால கிரகங்களுடைய பார்வையினுடைய அளவு, அதனுடைய பலன் என்னங்கிறதையும் நான் ஏற்கனவே வகுப்பில் கொடுத்துருக்கேன். அதனால் அந்த வகுப்புகளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த கிரகங்களுடைய பார்வையானது இந்த லக்கணத்தை நோக்கி வந்தால் இந்த லக்கணம் எப்படி செயல்படும், எந்த அளவுக்கு அந்த ஜாதகருக்கு கெடுப்பலனை கொடுக்குமா இல்லை நன்மை செய்யுமான்றது அந்த கிரகங்களுடைய பார்வைக்கு பலம் ஜாஸ்தி. அதனால் பார்வை பலத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தபடியாக இந்த லக்கணத்திற்குன்னு ஒரு அதிபதி இருப்பார் இல்லையா, அவர் தான் லக்னாதிபதி. ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் போய் அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. அவர் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் இந்த வீட்டில் போய் அமர்ந்திருக்காரா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். இந்த 3 இடத்துல போய் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் ஜாதகர் ரொம்ப வலுவான ஒரு ஜாதகர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 வீட்டில் கூட அதற்கு ஒரு பலம் இருக்குது. எந்த வீட்டில் போய் இந்த லக்னாதிபதி அமர்ந்தால் ரொம்ப பலமாக செயல்படுவார்ன்றதையும் நான் ஏற்கனவே வகுப்பில் கொடுத்துருக்கேன். இந்த வகுப்புகள்லாம் நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாதகத்தை மிக சரியாக துல்லியமாக கணிக்க முடியும். ஜாதகத்தில் முதலில் பார்க்க வேண்டியது லக்னத்தை தான். இந்த லக்னத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள், லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள், லக்னாதிபதியின் நிலை, இந்த 3 விஷயங்களையும் பார்க்கும்போதே இந்த ஜாதகர் எவ்வளோ பலமாக இருக்காரு, அவருடைய திறமை, தோற்றம், எல்லா விஷயங்களையும் நீங்கள் சரியாக உங்களால் கணிக்க முடியும். வரப்போகின்ற வகுப்புகளே அதை பற்றிய விஷயங்களை நான் உங்களுக்கு தரேன். ஆனால் ஒரு ஜாதகத்தில் முதலில் பார்க்க வேண்டியது லக்னத்தை தான் பார்க்கணும். இப்படி லக்னத்தை பார்க்கும்போது ஒருவேளை அந்த லக்னாதிபதி நீசமாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். இல்லை மறைவு ஸ்தானமான 6, 8, 12 போய் லக்னாதிபதி நிற்கின்றார், லக்னாதிபதியுடன் பாவ கிரகங்கள் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தீர்க்காயில் ஒரு குறை இருக்கலாம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்னாதிபதி வளமாக பலமாக இருக்கணும். நீசமாக இருக்காரு, இல்லை 6, 8, 12 போய் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அம்ச கட்டத்தை பாருங்க, அதாவது நவாம்சம், இந்த கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி நவாம்சத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கணும். ராசி கட்டத்தில் லக்னாதிபதி பலம் இல்லாமல் இருந்தாலும் நவாம்சத்தில் ராசி கட்டத்தின் லக்னாதிபதி பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கையில் தன்னுடைய விஷயங்களுக்காக அவர் போராடி எப்படியாவது ஜெயிப்பார். பலமான ஒரு ஜாதகர், யோக ஜாதகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மற்ற கிரகங்கள் எல்லாம் பார்த்து யோகமா இல்லையாங்கிறத விட ஜாதகர் எப்படி இருக்காரு, எந்த பிரச்சனை வந்தாலும் சாதிக்கக்கூடிய ஜாதகரா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதனால லக்னாதிபதி பலமாக இருக்காரா அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக 1, 4, 7, 10 இது கேந்திர ஸ்தானங்கள். இந்த கேந்திரம் மட்டும் கிடையாது, இந்த ஜென்மத்தை காட்டக்கூடிய 4 ஸ்தானங்கள். 1 ஜாதகர் 1ஆம் இடம், 4ங்கிறது என்னது? சுகஸ்தானம், ஜாதகருடைய சந்தோஷம், அவருடைய சுகம். 7 என்பது அவருக்கு வரக்கூடிய மனைவி, துணை, அதை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம் 7வது ஸ்தானம். 10வது ஸ்தானம் என்பது அவர் செய்யக்கூடிய கர்மம், அதாவது வேலை. இந்த கேந்திர ஸ்தானங்களில் பாவ கிரகங்களோ அல்லது 6, 8, 12ஆம் ஸ்தானத்திற்குரிய அதிபதிகள் இல்லாமல் இருந்தாலும் இந்த ஜாதகர் ஒரு சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். இந்த 4 இடத்துல எந்த பாவ கிரகமும் இல்லை, சுப கிரகங்கள் இருக்கு. மற்றபடி இந்த மறைவு ஸ்தானத்திற்குரிய அதிபதிகளும் அதில் போய் நிற்கலை அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பு. அதுக்கு அடுத்ததாக என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மறைவு ஸ்தானங்களை பார்க்கணும். 6, 8, 12 இந்த 3 இடங்களுக்குரிய அதிபதிகள் இந்த ஜாதகத்தில் எங்கே போய் அமர்ந்திருக்கின்றார்கள் அப்படின்னு பார்க்கணும். சுபஸ்தானங்களை போய் அமர்ந்தாலும் அதை கெடுப்பாங்க, அது மறைஞ்சு போயிடும், அதனோட வேலை இருக்காது. அதற்கு அடுத்தபடியாக பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கணும். ராசி கட்டத்தில் இந்த 12 இடங்களையும் சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு 3 வகையாக பிரிச்சிருக்காங்க. அதை பற்றியும் வகுப்பில் இருக்குது பாருங்கள். அதனால் சர லக்கணத்தில் ஒருவருக்கு லக்கணம் அமைஞ்சா, சரத்தில் வந்து லக்கணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் 11ஆம் இடம் பாதகத்தை செய்யும். லாபஸ்தானத்துக்கு அதிபதினு எடுத்துக்கக்கூடாது. 11ஆம் இடம் சர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகத்தை செய்யும். சிர லக்கணம் அப்படின்னா 9வது ஸ்தானம் பாதகத்தை செய்யும். உபய லக்கணக்காரர்களுக்கு 7ஆம் இடம் களத்திரஸ்தானம், அதுதான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுதான் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம். இப்படி இந்த 12 ராசிகளில் எந்த இடத்துல லக்கணம் இருக்கோ அதற்குரிய பாதகாதிபதி யார் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். சுபத்தன்மை அதிகம் கொண்ட குருவே பாதகாதிபதியாக ஒரு ஜாதகருக்கு வந்தால் அவர் சுப பலன்களை மட்டும் அந்த ஜாதகருக்கு செய்ய மாட்டார், பாதகத்தையும் செய்வார். எப்படியாவது ஒரு கண்டத்தை கொடுப்பாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பாதகாதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் பாதகத்தை செய்யும். அதனால் இந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது, எந்த ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஜாதகருடைய பிறந்த திதி என்னன்றதையும் தெரிஞ்சுக்கணும். அந்த திதிக்கேற்ப சில ராசி கட்டங்கள் செயலிழந்து போகும். அந்த இடத்திற்குரிய அதிபதிகளும் திதி சூன்ய கிரகம் அப்படின்ற அடிப்படையில் அது வேலை செய்யாது. ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் வேலை செய்யாது. இந்த திதி சூன்யம் என்பது உங்களுடைய பிறப்புப்படி அமைக்கூடிய ஒரு கிரக நிலை. இது இறைவனால் அளிக்கப்பட்ட ஒரு விதினே நம்ம எடுத்துக்கலாம். நல்ல பல யோகங்களை தரக்கூடிய ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் அதை வேலை செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத இறைவன் தான் ஏற்கனவே தீர்மானித்து அந்த திதியை உங்களுக்கு தருகின்றார். ஒருவேளை நீங்கள் அமாவாசை பௌர்ணமியில் பிறந்த ஜாதகர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு திதி சூன்யமே இல்லை, எல்லா கிரகமும் உங்களுடைய ஜாதகத்தில் வேலை செய்யும். இதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயம்தான் அப்படின்னா கூட சில கிரகங்கள் ஜாதகத்தில் வேலை செய்யாமல் இருந்தால் கூட நல்லது தான். இதையும் தீர்மானிப்பது இறைவனை. அடுத்ததாக ஜாதகருடைய வயது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வயசுப்படி சில விஷயங்கள் ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய காலம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ 1லேருந்து ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பிள்ளைக்கு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்தில் நம்ம என்ன விஷயங்கள்லாம் பார்ப்போம்? அந்த பிள்ளை படிக்குமா, உடம்பு நல்லா இருக்குமா, தீர்க்காயெல்லாம் இருக்கா, இந்த ரெண்டு விஷயத்த மட்டும்தான் பார்ப்போம். படிக்குதா குழந்தை அப்படின்னு தான் பார்ப்போம் ஒரு 15 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது என்ன பார்ப்போம்? தொழில் முறையான படிப்புகள், அதாவது ப்ரொஃபஷ்னல் எஜுகேஷன் சொல்கிறாங்க இல்லையா, அந்தபடி மேற்படிப்பு என்ன படிக்கும், நல்லா படிக்குமா, நல்ல வேலைக்கு போகுமா, திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத ஒரு 15 வயசுக்கு மேலே இருக்கவங்க பார்க்க வேண்டிய விஷயங்கள். அப்போது அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு அதெல்லாம் கிடைக்குமா, திருமண வாழ்க்கை சீக்கிரம் கிடைக்குமா, நல்ல கணவர் அமைவாரா, இந்த விஷயங்கள்லாம் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த மாதிரி முக்கியமான அம்சங்களை எந்த ஸ்தானங்களை வயசுப்படி நம்ம பார்க்க தெரிஞ்சுக்கணும். ஆனால் எல்லா காலத்திலுமே எல்லாரும் பார்க்குற விஷயம் பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, இந்த ரெண்டு விஷயமும் எல்லா வயசுலையுமே நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அடுத்தது தீர்க்காயுள். வயதிற்கேற்ப எந்த ஸ்தானங்களை பார்க்கணுன்ற விதியும் இருக்குது. வயசுக்கு ஏற்ற மாதிரி ஆரம்ப கல்வியை பார்க்கணுமா, இல்லை மேற்படிப்பு பார்க்கணுமா, திருமண ஸ்தானத்தை பார்க்கணுமா, இல்லை திருமணமெல்லாம் முடிஞ்சு வயசு 60 ஆயிடுச்சு அந்த வயசில் என்ன தேவை இருக்கும், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து பார்க்கக்கூடிய நிலை எப்படி இருக்குது, பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும். ஒரு ஜாதகத்தில் எத்தனையோ விஷயங்களை பார்க்கலாம். பல உறவுகளை பார்க்கக்கூடியதுதான் ஒரு ஜாதகம்.
வயதிற்கேற்ப அந்த ஸ்தானங்களை நம்ம பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது தான் என்ன அடிப்படையான தேவைகளோ அது கிடைக்குமா, அந்த நேரத்தில் கிடைக்குமான்றதை தெரிஞ்சுக்கணும். ஆரம்ப கல்வி ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்க பிள்ளைக்கு நல்லா படிக்கிற காலமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சந்தோஷப்படுவாங்க. அந்த காலத்தெலாம் தாண்டி வந்த பிறகு நீங்கள் சின்ன வயசில் நல்லா படிச்சிருப்பீங்க, சூப்பராக மார்க் வாங்கியிருப்பீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கிற மாதிரி யாருக்கும் தோணாது. இப்போ எனக்கு எப்படி படிப்பேன், இப்போ என்னோடய காலகட்டம் எப்படி இருக்குன்றதான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அதனால் வயசுக்கு ஏற்றபடி தான் ஸ்தானங்களையும் பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக பார்க்க வேண்டியது தசா. என்ன தசா நடந்துட்டுருக்கு, என்ன கிரகம் இப்போது தசா நடத்தி கொண்டு போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். தசா ரொம்ப சிறப்பாக இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு தசா இப்போ சுக்கிர தசான்னு வச்சுப்போமே, 20 வருஷம் நடக்க போகுது. அந்த 20 வருஷமும் அவருக்கு பணமழை பொழியுமா அப்படிங்கிறதையும் கோச்சார விதியும் தீர்மானிக்கும். 7.5 சனி நடக்குதுன்னு வச்சுப்போமே, அந்த காலகட்டத்தில் அவருக்கு சுக்கிர தசா நடந்துட்டுருக்கு அப்படின்னா சில பிரச்சனைகளும் அவருக்கு வரும். அதையும் தாண்டி அவரால் ஒரு நல்ல விஷயத்தை இந்த தசாவில் செய்ய முடியுமான்றத இந்த தசாநாதன் எங்கிருக்கின்றார், அந்த கிரகம் எப்படி பலமாக இருக்கா, எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கின்றவர் தசா நடத்துகிறாருன்றதை தெரிஞ்சுக்கணும். இத்தனை விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கும்போது தான் இந்த ஜாதகருக்கு என்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். இப்படி பல விஷயங்களை தொகுத்து பார்க்கின்ற பொழுதுதான் இந்த ஜாதகருடைய நிலை இப்போ எப்படி இருக்கு, அவருக்கு இந்த காலகட்டத்தை தாண்டி ஒரு நல்ல விஷயத்தை செய்ய முடியுமா, இப்படி பல கேள்விகளுக்கும் ஒரு ஜாதகத்தை வச்சு நீங்கள் பலன் எடுக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாமே அடிப்படையான ஜோதிட வகுப்புகளை தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம வரப்போகிற வகுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப சுவாரஸ்யமாக எதிர்பார்த்துட்டே இருக்கிற ஒரு ஜாதகத்தை வச்சு எப்படிலாம் கணிக்கணும், லக்கணம்னா என்ன, இரண்டாம் ஸ்தானம் எப்படி, ஏழாம் ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருந்தால் என்ன பலன், இப்படி பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம வரப்போகிற வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அடுத்த வகுப்பில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.